This video is sponsored by Buymote eShopping. Buymote eShopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. இந்த Buymote application app Play Store and App Storeல வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லோரும் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நான் இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, வீட்டுக்கு தேவையான நம்ம அன்றாட உபயோகிக்கக்கூடிய காய்கறிகள், ஹோம் அப்ளையன்ஸ், மேக்கப் செட், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதுவும் விலை குறைவாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து வாங்கி பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த buymote app link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து இன்றைக்கி தக்காளி சட்னி செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான 2 பெரிய வெங்காயம், தக்காளி வந்து ஒரு 7-8 தக்காளி, பூண்டு ஒரு 10 பல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து வாணலி அடுப்பில் வச்சு சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சதும் ஒரு 3 வரமிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்திப்போம். அது வறுத்ததும் கொஞ்சம் சீரகம் சேர்த்திப்போம். நம்ம சுவைக்காகவும் ஒரு ஸ்மெல்லுக்காகவும் வந்து சீரகம் சேர்த்திப்போம். சீரகம் வறுத்ததும் நான் எடுத்து வச்ச பூண்டு, அந்த 10 பல் பூண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்குனாதான் அந்த பச்சை வாசம் போய் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். இல்லைன்னா பூண்டு வந்து பச்சை வாசம் அடிக்கும், ஒரு காரல் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து ப்ரௌன் கலர் வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நான் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி அதையும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும்.
ஏங்க என்ன பண்றீங்க ஃப்ரீயா? ஒரு 400 ரூவா அனுப்புங்களேன்.
தக்காளி நான் கட் பண்ணி வச்ச தக்காளி நான் சேர்த்திக்கிறேன். தக்காளி நல்லா அந்த ஸ்கின்னெல்லாம் சுருங்குற அளவு நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குனாதான் அந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து நல்லா வதக்கணும், அதுதான்.
நம்ம ஆயில் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றி தக்காளி நல்லா வதக்கும்போது சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திப்போம். நான் வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திப்பேன், ஏன்னா உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால. காரம் பத்தலைன்னா நான் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கும் போது அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு ஸ்மெல்லுக்காக டேஸ்ட்டுக்காகவும் நான் கொத்தமல்லி சேர்த்திருக்கேன். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நான் சூடு ஆற வைக்க எடுத்து வச்சிட்றேன். இப்போ வணக்கினது வந்து சூடு ஆறிடுச்சு. நம்ம அடுத்து வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம வந்து அரைச்சி எடுத்துப்போம். நம்ம சூடு ஆறி அரைக்கும் போது ஜார் வந்து நல்லா லைஃப் வரைக்கும் வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுப்போம். இன்னொரு பக்கம் வந்து சட்னி தாளிக்கிறதுக்காக நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் சீரகம் போட்டு தாளித்து அந்த சட்னியில் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். தேங்காய் எண்ணெய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும், சட்னி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியும் வந்து நம்ம தக்காளி சட்னி செய்யலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் வந்து சூட்டபுளாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.